வர்றாரு மிஸ்டர் தென்னால ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பழ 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 மழ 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 மைன மோச பரார் சைலா பர்சா பர் பர பர மஸ்தென்னி ரஷார் ஹுஷார மஸ்தாலி

वरार वरार मिस्टर तेनाली रामंदा उशार उशार मिस्टर तेनाली रामंदा वरार वरार मिस्टर तेनाली रामंदा उशार उशार मिस्टर तेनाली रामंदा वाई बिट्ट सिर चाता नोई बिट्ट पोगू मिस्टर तेनाली रामन पाताले पोदो वाई बिट्ट सिर चादा नोई बिट्ट पोगू मिस्टर तेनाली रामन போதும் கல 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 பழ மழ பழ பழ மழ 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 மைனர் பசாறு பதாறு சைன பதாறு பற்றாரு பற்றாரு நஷ்டம் என்னாலி தாமந்தா உஷாரு ஹுஷாரு நஷ்டம் என்னாலி ஆ அம்மா மாதிரி ஆர்த்தி எடுக்கிறதுக்கு உலகத்துலயே ஆளு கிடையாது. ஆமா ஆமா. ரெண்டு பேர் பலதுகால் எடுத்து வச்சு உள்ள போங்க. ஆ. நாங்க ரெண்டு பேரும் இடது கால் வைக்கனமா சொல்லவே இல்லையே. வா ரெண்டு பேரும் சேர்ந்து வைப்போம். ஸ்டாப். ஆமா, மெட்டி இருக்கு. ஒளியே குடுக்குற கொலுச காணோம். அது அது வந்து அதான் வந்தாச்சே கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. ஆ தாலி கட்டும் போது மந்திரம் சொன்னாரே ஐயிரு

ஏன் பொண்டாட்டி பாடிய நான் செக் பண்ணிக்கிறேன் உன் பொண்டாட்டி பாடிய தரவா செக் பண்ணு அது கல்யாண மண்டபத்துல காய போட்டுக்கும் போதே செக் புதுசு தான் அடச்சி நான் சொன்னது உடம்புலடா அதுல இன்னும் என்ன நகைங்க மிஸ் ஆயிருக்கோன்னு தெரியல அப்படியா ஆகாக காகா தம்பி பொண்டாட்டி தள்ளிவா கழுத்துல இருந்த அஞ்சு பவுன் செயின காணும்டா பங்காளி இங்க அதே நிலைமைதான் அது மட்டும் இல்ல இடுப்புல இருந்த ஒட்டியானத்தையும் காணும் இங்க இடுப்பையே காணும்டா ஏண்டி இதெல்லாம் உரிய உங்க அப்பா யார்கிட்ட கொடுத்தான் பந்தல் மைக் செட்டுக்கெல்லாம் பாக்கி பாவம் அப்பா இதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாரா பேட்டியில ஜானகலத்துக்கு அகலத்துக்கு இருந்த ஜரிகையை காணோம் அதையும் உரி விட்டானா அதெல்லாம் உருவ முடியாது பங்காளி அது உருவின்னா மொத்த வேட்டியும் போயிருக்கும் இதை யாரோ கீழ்ச்சி எடுத்துருக்காங்க ஜரிகை கீழ்ச்சி ஆட்டடி கொடுத்தீங்க அது வந்தங்க கிழிச்சு கடைசியா வாட்ச்மேனுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க அடி பாவிகளா மாமனார் மரியாதைக்காக காலுக்கு கீழே உட்கார்ந்துருக்கான்னு பார்த்தா இப்படி ஒண்ணு ஒன்னொன்னா உருவி எடுத்திருக்கிறானே அப்பாடா நல்ல வேலை வெள்ளி அர்ணா கயிர் கட்டியிருக்கிறேன் இதை உருவாம போயிட்டான் அதானே ஏண்டி தாலி கட்டுற வரைக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியும் மேல இருந்தது அதுக்கப்புறம் சைக்கிள் கேப்ல உருட்டானா கோப்பே நீங்க தானே சொன்னீங்க கட்டின புடவையோட அமிச்சா போதுன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னோம் அதுவே ஃபாலோ பண்றதா ஆமா கார்ல சுண்டு வரல ஒரு மோந்தத்தை பாத்தன அது ஏங்க ஆ ரெண்டு பேரும் வந்தீங்களே அதுக்கு வாடகை யார் குடுப்பா அதான் கைட்டு குடுத்துட் இப்ப நீயே உருவி குடுக்க ஆரம்பிச்சிட்டியா இது வரைக்கும் உங்க அப்பா அத ஃபாலோ பண்ற இந்த குடும்பமே திட்டம் போட்டு நம்ம தலையில மிளகா அரைச்சிருக்கடா பங்காளி உன் தலையில மிளகா அரைச்சா பரவாயில்ல ஏன்னா அது நைசான அம்மிக்கல் மாதிரி இருக்கு ஏன் தலையிலயும் மிளகா அரைச்சிட்டானே இது என்ன நியாயம் இதுன்ற என்னப்பா என்ன என்னப்பா இந்த வரதட்சண பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு தட்ட தடவிக்கிட்டு தடிமாற மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க மனோகரா கண்ணாம்பா மாதிரி இஷ்டத்துக்கு வீரா வேசமா டயலாக் பேசு ஏண்டி மாமியார் நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரிஞ்சோ எவ்வளவு தைரியம் இருந்தா வரதட்சணையே இல்லாம வீட்டுக்குள்ள வருவீங்க அப்படிதான் கேட்டேன் முதல்ல உங்க அப்பா கிட்ட போய் எல்லத்தி வாங்கிட்டு வாங்க அது வராம வீட்டுக்குள்ள நுழைய கூடாது வரதட்சணை வாங்குறது வரதட்சணை கொடுக்கிறது சட்டப்படி

ஒரு பழமொழிக்கு சொன்ன பெரிய வியாகியானம் பேசிக்கிட்டு இருக்க இவளுங்க தங்க முட்டை இடற வாத்துடா இவளுங்களை டெய்லி அடிச்சு அடிச்சு முட்டை இட சொல்லணுமா டே அவங்க அப்பங்கிட்டேந்து திங்கள் முதல் வெள்ளி வரை விதம் விதமா தங்க நகையா பேராயலாம் என்ன பண்றது சனி ஞாயிறு நமக்கு ரெஸ்ட் வேணும் கை வலிக்காத சரக்கு விட்டு தூங்கலாண்டா ஆமா அவங்க கொண்டு வர நகைங்களை எங்க சேஃப் பண்ணி வைக்கிறது மிட்டாலால் சவுகார்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கா இது சேடு கடை பேர் மாதிரி இருக்குது உனக்கு தெரியுமா வச்சிருக்கேன்னு என்னடி மாமனாருக்கு போன் பண்ணி வரதட்சணையை கொண்டு வர சொல்றீங்களா மாமனார் வர மாட்டாரு மாமியார் தான் வருவாங்க ஏன் அவ்வளவு பிஸியா ஏன் மாமியார் கொண்டு வராங்க அதனால என்ன நமக்கு தேவை நகை தானே ஆமா ஆமா மாமியார பார்க்க ஒரு மாதிரியா இருப்பாங்க வரட்டும் வரட்டும் உன்ன மாதிரி ஒரு கெட்ட லுச்சாவ நான் பார்த்ததே கிடையாது இப்போ எதுக்கு மாமியார வரட்டும் வரட்டும்ன்ற பொண்ணு பார்க்க போகும்போது மாமியாரை பார்த்து தான் ஓகே பண்ண அவங்க வந்தா உன்னொரு வாட்டி ஆசீர்வாதம் வாங்கலாம்னு தான் கல்யாண மண்டபத்திலே தான் கால் உழுந்து என்ன எத்தனை வாட்டிடா

இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அத பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம தேங்காய் தின்னுட்டு இருக்காரு யார் இவரு எங்க அம்மா கோயில் கோயிலா போய் எங்களை பெத்தாங்களாம் அவருதான் கடைசியில இன்சில குடுத்து உதவுனாராம் எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க ஏன்னா போட்டு குழப்பற அவர்தான் எங்க அப்பா மேடம் ஓ அப்படியா டேய் இனிமே வரதட்சணை அது இதுன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அடுத்த நிமிஷம் நாங்க இங்க நிப்போம் ஏன் செக்யூரிட்டிக்கு பதிலா கேட்டானே நீங்க நிக்க போறீங்களா ஏய் கம்னிரடா

உங்களுக்கு என்னத்துக்குடா மரியாதை ஏய் என்னால முடியலனாலும் பங்காளியே ஒரு கை பிடிச்சு சொல்லி தூக்கி போட்டு மிச்சிருவேன் ஞாபகம் வச்சுக்கோ தூக்கி போட்டு மிச்சே நாங்க சிம்மா இருப்பமா வரதட்சணை கொடுமைன்னு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன் ஐயோ ஏமா எது வந்தாலும் நம்மளே இங்க பேசி தீத்துக்கலாம் ராஜா அந்த பயம் இருக்கட்டும் இவங்க பேச்சு தாண்டா எல்லா இடத்துலயும் எடுபடுது அன்னைக்கு வந்து போட்டாளுக்கு பாரு போடு போலீஸ்காரங்க இன்ன அந்த வலி தீரவே இல்ல ஆமா நாங்க உங்ககிட்ட கிட்ட எப்ப வரதட்சண கேட்டோம் புருஷங்களே ஏன் வாடா போடான்னு கூப்பிடுறீங்களா அந்த கேட்டோம் அதுக்கு ஏன் போலீஸ கூப்பிடுறீங்க ஏ நிறுத்துங்கடா இனிமே உங்களை வாடா போடான்னு தான் சொல்லும் ஏன்னா எங்க பின்னாடி ஒரு போலீஸ் கூட்டமே இருக்கு என்னது உன் பின்னாடி போலீஸ் கூட்டமா வர வர இந்த பொம்பளைங்க பின்னாடி போலீஸ் ஊத்துறது ஒரு ஃபேஷனாவே போயிடுச்சு அதானே

கேஸ் தீந்து போச்சே உங்க வாயில கேஸ் வரும்ல வரும் பங்காளிக்கு நிறைய கேஸ் ட்ரபிள் இருக்கு அவன் வாயில இருந்து நிறைய கேஸ் வரும் எங்க அம்மாக்கு பிளட் பிரஷரும் இருக்கு அத ஊதி சமைங்க போங்க போங்க போங்கடா போலீஸ் ஃபோன் பண்ணவா ஒளிக்கடி தனியா சொல்லுமா கேளு போ போ ஐயோ

கிட்ட பங்காளி வெளிய போறான் பக்கத்து வீட்டுல பிச்சை எடுக்க போறானா என்னடா வாட்டர் ஹீட்டர் குளிக்க போறியா இல்ல இல்ல இதுல தான் சமைக்க போறோம் வேடிக்கை பார் சூப்பர் ஐடியாடா போடு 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 தண்ணி சூடாச்சா பாரு உன்ன சூடாஜா தான் பாக்க சொன்னேன் ஏன் கலவர தனியா ஷாக் சாக்கடிக்குதா அப்போ ஹீட்ரு ஒர்க் பண்ணுன்னு அர்த்தம் சும்மா ட்ரெஸ் பண்றதுக்கு தான் ஓகே அந்த அரிசிய தூக்கி உள்ள ஓகே சமையல் ரெடி ஆனா நாம மட்டும் சாப்பிட கூடாது அம்மா என்ன என்னடா சமையல் இது சாப்பாட்டுல உப்பு அதிகமா இருக்கு ஐயோ பாத்ரூம் மீட்டர்ல சம்ஜா உப்பு அதிகமா தான் இருக்கு இல்ல பாத்ரூமா பாப்பா பாத்து பாத்து சமைச்சதுன்னு சொல்றோம் இதெல்லாம் சரிபட்டு வராது சாப்பாட்டுல உப்பு அதிகமா இருக்கு ஆமா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேண்டியதா உப்பு பிரச்சனைக்கு போலீசா போங்கடி இதெல்லாம் ரொம்ப ஓவர் பங்காளி இப்படியே விட்டா உப்பு அதிகமா இருக்குன்னு போலீஸ் போன் பண்ணுவாங்க உப்பு கம்மியா இருக்குன்னு போலீஸ் போன் பண்ணுவாங்க இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டியதுதான் வர என்னடா தனியா விட்டு போறேன் பொறியல் போடு பக்கத்துல தானே இருக்கு போட்டுக்க வேண்டியது பொரியல் போறத நிறுத்து முதல்ல உன் பொண்டாட்டிய போய் ரெண்டு போடு என்னையா என்னடா சொல்றே நான் சொல்றேன் போய் முதல்ல போறா என்னடா அடிக்குற பொண்டாட்டிய கூட அடிக்கு தெரியல இப்படி போன் ஆமா ஏய் என்ன அடிச்சல இரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு போடி போடி போய் போலீஸ் வர சொல்ல போலீஸ் கமிஷனர் வர சொல்ல போடி அப்படியே சரி இரு நான் பண்ணுவேன் பாத்து ஏண்டா

நாங்க கடுகு டப்பால போட்டு வச்சிருந்த மொபைல் போன் எடுத்து போலீஸ்க்கு போன் பண்ணிட்டு பாத்தியாடா செல்போனுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு கடுகு டபா சீரக போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க இதுல வேணா போட்டுட்டா போலீஸ் வந்து நம்மள போடு போட்டு போடுறதுக்குள்ள ஆந்திராவுக்கு போயிடலாம் ஆந்திரா போக முடியாது அங்க விஜய் சாந்தி சாத்து எடுத்திருக்காங்களே அப்படின்னாக்க டெல்லிக்கு போயிடலாம் டெல்லியில வந்து கிரண் பேடி காத்து நிற்கிறாங்க என்னடா இது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தர் இருக்காங்கன்னா நம்ம எங்க தானே போறது நாங்க சொல்றேன் வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க எங்க பொண்டாட்டிங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்களா ஏமா இவங்கள்ட்ட இருந்து எப்ப போன் வரும் எப்போ வந்து எங்களை புழைக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்களா சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு கூட போச்சு அதுக்காக பத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை கேக்குறாங்க

அம்மா பொண்டாட்டிங்க டார்ச்சர் தாங்க முடியல நாங்க ரெண்டு பேரும் செத்து போன மாதிரி நடிக்கிறோம் நீங்க பக்கத்துல உட்கார்ந்து அழுவுற மாதிரி இப்பாவது ஒழுங்கா நடி சரி சரி அம்மா அதுங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்குங்க வீட்டுக்கு வந்த நாங்க செத்து போன விஷயம் தெரிஞ்சது ஓன்னு அழுவ போகுதுங்க அப்பதான் அவங்களுக்கு புருஷனுடைய அருமை புரியும் அதுக்கப்புறமா எந்திரிச்சு உண்மையை சொல்லல அம்மா உன் புருஷன் என்னைய மொடிச்சு முடிச்சு பாத்துட்டு இருக்கிறாமா அவங்க வந்தா எதுனா வாயை தொடர்ந்து ஒலோருட போறாம்மா நீ ஒண்ணும் கவலைப்படாதே கல்யாணம் தண்ணிக்கு மூடின வாய் தான் அதுக்கப்புறம் திறக்கவே இல்ல வாயை திறக்குறது தேங்காய் திங்கிறதுக்கு மட்டும் தான் கவலை விடு ஏமா இந்த பேமான் எங்க இருந்துமா புடிச்ச அடா இந்த ஆளு தேங்காய் மண்டி ஓனர் சொன்னாங்கடா அப்புறம் அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த நாய் பிள்ளையார் கோயில்ல தேங்கா போற

உங்களுக்கு தேவையான பச்சை இந்த ரெண்டு பாட்லையில இருந்து தாராளமா எடுத்து மிச்சதங்க போடுங்க. நாங்க மெடிக்கல் காலேஜ்க்கு பாதி ரேட்டுக்கு பேசி வித்துக்குறோம். என்ன தங்கச்சி ஓகே மேடம். டேய் அந்த கத்தியடு. ஓ인더 கோய் நீனா வசூல் ராஜாவா டாக்டர்னா மரியாதைய டாக்டர் மாதிரி நடந்துக்கோ கசாப் கடைக்கார மாதிரி நான் அதுகதே. ஏண்டி புர்ஜங்கல கூறு போட்டு விக்றீங்களா நீங்களா ஒரு பொண்டாட்டிங்களா? எங்க கிட்ட வரதட்சணை கேட்டிங்களா? அது மட்டும் நியாயமா? இத பாருங்க உங்க ரெண்டு பேரோட பாடிக்கு விலை பேசி டிடி வாங்கியாச்சு. மரியாதையா செத்து போங்க. ஐ இந்த டாக்டர் கத்தி எடுத்தானா குத்தாமா ஓட மாட்டான் நீ என்ன ஊர்க்காவா கத்தி எடுத்தா ரத்தம் போடாம வைக்க மாட்டாங்கிறதுக்கு டேய் டாக்டர் பார்த்தா கிறுக்கு பயமா இருக்கான் எஸ்கேப் அறு똥 60 க்கு ஏக்க சக்க ஜாலி மிஸ்டர் டென்னாலி ரா வீட்டுலதான் ரொட்டில தான் புது புது கும்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வந்து நீ கேட்டாலே தனி கோத்தே வேண்டும் र्रर्रार मिस्टर दिनाली रामदा हुशार हुशार मिस्टर दिनाली रामदा बर्रार बर मिस्टर दिनाली रामा हुशार हुशार मिस्टर दिनाली राम